பாம்புக்கே பயந்தாலு பள்ளிக்கே பயப்படுறாள், பாம்பை கையில வச்சிருக்காரு.
இல்ல இப்ப பாம்பு பயந்துட்டு நிக்குது.
ஏ ஜனகார ஜனகார.
அங்க போனா தான் தெரியும் என்னென்ன இருக்குன்னு.
எங்க செடிகள்ல சவாரி பண்ணலாம்,
போய் பார்த்துட்டு உங்களுக்கும் காட்டுறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க.
வாங்க போலாம் அப்படி சொல்லணும்.
சவாரி பண்ணலாம், எலும்பு இல்ல சவாரி பண்ணலாம்.
வாங்க போலாம். நீங்க அப்படி பூ சாப்பிடுது.
ஆமா, மண்டையில வச்சு ரெண்டு கிளியா பூ சாப்பிடுது.
மினிமம் பட்ஜெட்ல ஒரு நாள் ஃபுல்லாக என்ஜாய் பண்ண குழந்தைகளை கூட்டிட்டு போறதுக்கு சூப்பரான பிளேஸ் இது. புதுக்கோட்டையிலேருந்து திருச்சி போகிற வழியில் நார்த்தாமலைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த இப்ராஹிம் பார்க். சூப்பராக இருந்துச்சு, வந்து பாருங்க.
மாதிரி ஆடு நான்
உள்ளுக்குள்ளே நிறைய பாம்புகள், கிளி, குருவி,
நல்லா பார்த்தது நல்லா ஆட.
யார் இது வந்து நாலு கொம்பு இருக்கு பாரு, நாலு கொம்பு இருக்கு.
ஒட்டகம் இப்படி நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. சிறுத்தை மாதிரியே இருக்கிற ஒரு பூனை, இப்படி நிறைய ஐட்டம் இருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இது வந்து முரட்டு கிடாய்.
Thank you.
எங்க போயிட்டு இருக்கீங்க?
கிரவுண்டுக்கு, பெரிய பார்க்குக்கு.
கிரவுண்டுக்கு, பெரிய பார்க்குக்கு. என்ன பார்க்க போறீங்க?
அங்க கிளி, கிளி, பாம்பு, காக்காலாம் இருக்கும்.
காக்காவை நீ இங்க பாக்கலையாக்கு, பார்க்ல போய் தான் பாக்குறியா?
ஆமா ஆமா, மிருகம்லாம் இருக்கும்.
ஆமாயா. என்ன மிருகம்?
புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி போகிற வழியில் இப்ராஹிம் பார்க்னு ஒன்று திறந்துருக்காங்க. அதில் குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி பறவைகள், விலங்குகள், ஒட்டகம் எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. சரி, இந்த லீவில் கூட்டி கொண்டு காமிக்கலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கிறோம்.
ஒட்டங்கச்செடிக்கு எங்க செடிகள்ல சவாரி பண்ணலாம்,
அங்கே போனால் தான் தெரியும் என்னென்ன இருக்குன்னு. போய் பார்த்துட்டு உங்களுக்கும் காட்டுறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க.
வாங்க போலாம் அப்படி சொல்லணும்.
சவாரி பண்ணலாம், எலும்பு இல்ல எல்லாம் சவாரி பண்ணலாம்.
வாங்க போலாம். நீங்க அப்படி அப்படி திருப்பி
தொட்டாலே
மெயின் ரோட்லேயே இப்ராஹிம் ஃபார்ம் அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க. அங்கேருந்து வந்தாலும் தெரியும், இங்கேருந்து வந்தாலும் தெரியும்.
கரடி
அந்த ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டராட்டு உள்ளே போகணும். கொஞ்சம் தூரத்துக்கு தார் ரோடு இருக்குது.
போயிட்டே இருக்கு, யாராவது ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா.
தார் ரோட்டில் போய் ஒரு கட் ரோடு, மண் ரோடு மாதிரி பிரியுது. ஒரு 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 கிலோமீட்டர் இல்லை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அப்படி உள்ளே போனீங்கன்னா சூப்பரான பிளேஸ். போகிற வழி பூரா காஞ்ச பூமியாக இருக்கும். ஆனால் அங்கே உள்ளே போனீங்கன்னா குளு குளு குளுன்னு இருக்குது. அங்கே மட்டும் எப்படி தண்ணி அவ்வளோ இருக்குன்னு தெரியல.
டைனோ.
சூப்பராக இருக்குது.
அப்பா நீங்க
என்ட்ரன்ஸே வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. ஏதோ பாறைகளை உருட்டி போட்டிருக்க மாதிரி. ஆனால் இதுவும் சிமெண்ட்டில் கட்டினது தான். பெரியவங்களுக்கு நூறுரூவா டிக்கெட்டு, சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டு. டைம் லிமிட்லாம் கிடையாது. எவ்வளோ நேரம் வேணாலும் என்ஜாய் பண்ணிக்கலாம். உள்ளே போகணுன்னே நம்ம பார்க்குறது புறாக்கள். புறா நம்ம பார்த்துருப்போம், நமக்கு தெரிஞ்சு வளர்க்குற புறா இல்லை காட்டு புறா பார்த்துருப்போம்.
அன்னைக்கு அது என்ன புறா?
ஆனால் புறாவில் இத்தனை வெரைட்டி இருக்குது அப்படிங்கிறது இங்கே வந்து தான் பார்க்க முடியுது.
அங்க இருக்கு பீஜியான் புறா.
கலர் கலராக இருக்குது, தலையில் ஜாடி வச்ச மாதிரி இருக்குது, பூ முளைச்ச புறா இருக்குது, ஹெல்மெட் போட்ட புறா இருக்குது, தாடி வளர்த்த புறா இருக்குது, இப்படி நிறையா வகையான புறா இருக்குது.
ம்
அது அதோட பேர்லாம் எனக்கு சொல்ல தெரியல, நான் பார்த்தது தான் சொல்கிறேன்.
அது என்னது?
புறாதா?
அங்க இருக்குது கழுதை.
கழுத. முகிலே, நல்லா படிக்கலைன்னா கழுதை தான் மேய்க்கணும்.
டாங்கி. இந்த டாங்கி தான் நீ படிக்கணும்.
அந்த கோழி தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது.
புறாமா?
பூரா ஏப்பா தள்ளி தள்ளி போய். அப்பா அப்பா, நாக்கு சோகமா இருக்க மாதிரி தெரியுது.
இந்த பக்கம் வந்து பார். ம் ம் இங்கே பார்.
கண்ணும் கழுத
இது என்ன தெரியுதா? இது என்ன முயல்?
கழுத.
நல்லா படிக்கலன்னா அப்புறம் கழுது தான் மேய்க்கணும்.
நீதான் நல்லா
ம் ஏன் நிலு?
மாதிரி ஆடை நான் பார்த்ததே இல்லை. நல்லா பார்த்துக்கேன், நல்லா ஆட.
யார் இது வந்து நாலு கொம்பு இருக்கிற ஆடு. நாலு கொம்பு இருக்குது
எங்க எங்கப்பா? ஒன்னு ரெண்டு மூணு தான் இருக்கு.
ஆடு. இது வந்து முரட்டு கிடாய்.
எது ஒன்னு
இது அங்கே குதிரை நிற்கிது.
எங்க குதிரை
இந்த ஆ
மொரட்டு கடாய் அது.
ஆ
கோழிய பார்த்தாலே பயமா இருக்கு. டாங்கி இல்ல காலு. அது இது என்னமோ புதுசானது இங்க.
ஆமாம். இது வந்து ஈமு கோழி. இது ஒரு கோழி வகை தான். கோழிலேயும் நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ கோழியில் ஒரு பத்து வெரைட்டிக்கு மேலே கோழியிலே இருக்குது. கலர் கலரான கோழி இருக்குது. இது வந்து ஈமு கோழி, கோழிலே பெரிய வகை.
கழுதை பாத்தீங்களா நீங்க?
கழுது ஏற்கனவே அங்க பார்த்தோமே.
ஹாய்.
இவங்க பாத்திருக்க மாட்டாங்க, நம்ம எல்லாம் பாத்திருப்போம். பயந்துக்கும் சும்மா சேட்டை பண்ண.
இங்க ஏறுது பாத்தீங்களா?
ஆ
இதுக்குள்ள உட்காந்து சாப்பாடு பண்ணு.
அங்க பாடுற எத்தனை கோழி
அப்பா இந்த கோழி பாருங்க.
இந்த வரேன் வரேன்.
ஐயா இது என்ன குட்டியா இருக்கு.
ம் ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அது பார்த்துட்டேம்மா.
இத்தனை இருக்கு.
கௌசி பா, ஃபேஸ் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
இருக்கு இருக்கும். போலீஸ் காப் சிக்கனா?
இது பாண்டு அப்படிதான் இருக்கும். இது பாலிஷ் கிராஃப்ட் என்ன?
ஏய் போலீஸு.
போலீஸ் போலீஸ் அது இல்ல இல்ல, பாலிஷ் அந்த கேப்டன் போட்டிருக்கனால ஒருவேளை அத மீனிங்ல எழுதிருக்காங்களா அப்படின்னு கேக்குறேன்.
என்ன வேற மாதிரி? அப்பா அப்பா அப்பா
டம்ளரா
ஜாலியா இருக்கும்.
அப்படிலாம் நம்ம இங்க சேட்டை பண்ணி எங்கேயோ விழுந்து தொலைவிண்டா விட மாட்டான்.
இவங்க வச்சிருந்தாங்க முன்னாடி, இந்த சதீஷ் மாமனார் வச்சிருந்தாங்க.
எந்த மாடு பையன் கிட்ட போய் ஏதாவது ஏன்னா இப்படி தள்ளி வந்து நில்லுங்க.
இப்படி இருக்குங்களா? எப்ப வேணாலும் நெருப்பு கத்தும். எங்க பாம்பு? எங்க பாம்பு? ஐயோ, என் கையில எல்லாம் மாட்டேன். என் கையில எல்லாம்.
చెప్పర్ బాడీ ఇది మల్నాడు, ఇది మల్నాడుదేనే, ఇది మల్నాడే.
ஆமா, நான் சாப்பிடல. பேர் கடிச்சிருக்கு பாரு, எங்க பேர் கடிச்சிருக்கு. பல்லுதான் இல்லையே.
எதுங்க காது காது
பல்லு இருக்கு. கடிச்சு அவ்வளோத்தே மாட்டேன் தம்பி.
லம்பூரா என்னமோ சொல்லுவாங்களே.
இந்த கடிச்சு வச்சிருக்கு பாரு.
பேராவது வச்சிருந்தாங்கன்னா
சிறக தொட்டு பார்த்தேனே.
ஒண்ணும் இல்ல. எங்க போயிடலாம்.
அம்மா, உங்க உடங்கு ஒட்டகம் ஒட்டகம் தான் ஓடும். ஒட்டகம் சிரிக்கி
அதுல போவாங்க.
சீட்டாவா? இல்ல பூனை.
சவுண்ட் கேட்டோன்னே எந்திரிச்சு
ம் தீனி போட்டு டைம்.
இதோ பூனை. தைரியம் தான் இங்க வா பாப்போம். இல்ல சீட்டா வேட்ட மாதிரி இருக்குது.
பதுங்கிட்டு போகுது. எல்லாம் காட்டுன்னு இருக்கிறது,
ஏய் அதே மாதிரி தானே போகுது.
சீட்டா இங்க வா பாப்போம்.
காட்டுன்னு இருக்கிறதெல்லாம் அது வாட்டில் காட்டுக்குள்ள சுற்றிக்கிட்டு இருக்கிறது.
எத்தா தண்டி இது?
சிக்கனா அவ்வளவுதான்.
நீங்க பாரு, கோழி
அந்த பக்கம் போகலாம், அந்த பக்கம் போகலாம். அந்த பக்கம் பாய் பாரு, பாய் பாரு, கத்தி பாரு, அந்த கத்தி பாரு.
என்ன?
அடிக்கவே
விரல கடிச்சிருண்டா.
பல்லு. அப்பா, இந்த ஆடை தொட்டு பார்த்தேன்.
ம் தொட்டு பார்த்தியா? ஆடுகளுக்குன்னு ஒரு தனி ஷெட்டு போட்டிருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வகையான ஆடுகள் வளர்த்துறாங்க.
சோகமாக இருக்கா?
சின்ன ஆடு, பெரிய ஆடு, குண்டா இருக்கிற ஆடு.
ம்.
அந்த இங்கே பாருங்க, இந்த ஆட்டுக்கு பாருங்களேன், கொம்பு எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன். எவ்வளோ பெரிய கொம்பெல்லாம் நான் ஆட்டுக்கு பார்த்ததே கிடையாது.
கொம்பு எப்படி அந்த ஆடு கொம்பு
எல்லாமே முறையாக பராமரிக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க.
தடுசுகமா இருக்கும். நாத்தடிக்குது.
அதெல்லாம் பிச்சு கொம்பெல்லாம் பாரு, கொம்புலெல்லாம் முடியா இருக்கு.
ம்.
மேகனே
இங்கே வாரு.
என்ன தண்டி ஆடு
பார்ட்னர்ஷிப்.
தம்பி இங்க பாரு, இதுல தாண்டா இதெல்லாம் செய்வாங்க.
அவனே தெரியாது.
இந்த ஆட்டுக்கு காது எவ்வளோ நீளம்னு பாருங்களேன். காதே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி இருக்க மாட்டிருக்குது.
ம், கீழே.
இது ஒரு வகையான ஆடு. அது காதையே பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்குது. பார்க்கவே வித்தியாசமாக இருந்துச்சு.
உள்ள போவேன்.
குதிரைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி குதிரைக்கு மேலே வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி.
போலாமே.
அந்த குதிரைகளுக்கு தனித்தனியாக ஃபேனு, கேமரா எல்லாம் போட்டு தனியாக ஒவ்வொரு குதிரைகளுக்கும் தனித்தனியாக செட்டு போட்டிருக்காங்க. குதிரை பக்கத்துலேயே விளையாடுறதுக்கு இடம் இருக்குது. பிள்ளைகள்லாம் ஈஸியாக ஜாலியாக விளையாடலாம். சீசா பலகை, ஊஞ்சல், நாங்கள்லாம் ஆடணும், நல்லா இருந்துச்சு.
ஏய்
நான் இங்கிருந்து அப்படி குதிச்சிருவேன்.
கம்முன்னு இருக்கணும்.
அம்மா எவ்வளவு ஸ்பீடா
முகிலு இங்கே கிட்ட வா, உன் ஹைட்டு தான் இருக்குது அந்த குதிரை.
எந்த குதிரை?
இந்த குதிரை ஆ உன்னோட ஹைட்டு தான் இருக்குது.
ரெண்டு குதிரையுமா? நானும் தெரியும், நாங்க பார்த்து வாழ்த்துனேனே. எதுவுமே போக மாட்டேங்குது.
தம்பி பக்கத்துல போகாத, கையெடு.
தொட்டு பாக்குறேன்.
தொட்டெல்லாம் பார்க்க கூடாது, அடிச்சு வச்சிரும்.
கை அது கொண்டாடுறது வருங்க நான் பார்த்து.
அங்க பாரு, வருது பாரு.
இல்ல, சாப்பாடு தேடி வருது.
புடுங்கிட்டு போயிருங்க போன.
இல்லம்மா, இதா சாப்பாடு தேடி போகுதுப்பா.
நான் தொட்டு பாக்குறேனா?
நான் தொட்டு பாக்குறேன்.
அப்பா மட்டும் தொட்டு பாக்குறாங்க.
அவங்க பெரியவங்க கையை டக்குன்னு எடுத்துருவாங்க.
நானும் தான் நானும் தான்.
நீ கம்மனிரு. இங்க பாரு, இங்க பாக்குது.
சரி பாப்போம்.
இங்க பாரு, மேல பாக்குது.
எந்த உடும்புன்னு?
தண்ணி தண்ணி பாம்பா
உடும்பு. அப்பா நாக்கு எத்தா தண்ணி வருது. அப்பா இது என்னதுப்பா?
உடம்பு
இது ஒரு ஒண்ணுல பண்ணி இவ்வளவு உடும்பு. அப்பா, பாம்பு எங்கப்பா?
ஏ இப்போ முடிச்சிருக்கு ராசு அங்கே பாரு.
பா, பாம்பு எங்கப்பா?
இதெல்லாம் பாறையில இருந்துன்னா ஒண்ணுமே தெரியாது. பாறை
பாறையோட பாறையா இருக்கு.
எது?
ஒண்ணு ரெண்டு, இப்ப
ஆமா ஆமா.
ஒரே ஃப்ரேம்ல ரெண்டும் தெரியுது.
மூணு, இப்ப மூணு.
தெரியும். ஓ
அப்பா அப்பா இந்த குரங்கு அழகா இருக்குல்ல?
ஏய், என்னையும் உன்னையும் தான்டா சேர்த்து சொல்றாங்க.
பால் எங்க இருக்கு?
அப்பா இந்த குரங்க வளர்த்தலாமா?
என்னவா? ஆ
கூட்டிட்டு போ.
இப்ப நான் தான் அவுட் ஆயிட்டே விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படின்னா நானும் அவுட் ஆயிட்டே விளையாண்டுக்கிட்டே இருப்பேன். ஐயோ, நானும் எனக்கு
ஐயோ.
பாம்பு. இது எந்த பாம்பு?
இதெல்லாம் எங்கேயாவது காட்டுக்குள்ள தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா அப்ப நல்லா தெரியுதுல்ல.
ம்.
இப்ப நீங்க கை
சாமி, நீ தயவு செஞ்சு கீழே நாய் இருக்கு பாரு.
தெரியும், பார்த்துருக்கேன்.
பால்
பாம்புக்கே பயந்தாலு பள்ளிக்கே பயப்படுறாள், பாம்பை கையில வச்சிருக்காரு.
இல்ல இப்ப பாம்பு பாய்ந்துட்டு நிக்குது.
சண்டை கட்டுதுடா இந்த ரெண்டும்.
எங்க?
இந்த பாருடா.
ஆமா.
முகிலு பிடிக்கலாமா?
ஓகே.
ஏங்க இங்க வாங்க, இந்த மூணு சண்டை கட்டிட்டு இருக்குதுங்க.
அப்பா
ஆ?
சரி இருங்க இருங்க.
No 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 no, அது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் முள்ளு.
சரி வாங்க.
முகில் நீ வை.
இக்வானா எடுக்கலாமா?
முகில் உங்க கையில எப்படி நின்னு இதில் வைங்க. ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. அப்படியே இரு, அப்படியே இரு. ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
ட்ரை பண்றியா நீ?
கீழே சாப்பிட்டாதான் மேலதான் முள்ளு இருக்கும்.
ஆ அது கை எடுத்துக்க.
கையெடு.
கீழே சாப்பிட்டாங்க.
ஆ ஓகே.
சரி போய் எடுத்து. எனக்கு கொஞ்சம் கையில
இன்னும் ஒரு வாட்டியா? சரி வைப்போம்.
இன்னைக்கெல்லாம் முள்ளு குத்தாது. எனக்கு வைங்க.
போதும் போதும்.
இன்னைக்கெல்லாம் முள்ளு குத்தாது.
ஒருத்தருக்கு கூட வர காணோம்.
ஆமாம், எத்தனை தான் நீங்கள் காலையில இருந்து?
இருங்க, இந்த கிளியில பார்ப்போம்.
இருமா இருமா, அதை கடிச்சு
ஒரு ஒரு அம்மா கைட்டு
இரு, சாப்பிட்டு தர்றேன். எனக்கு தான் கிடைச்சிருக்கு. இங்க வர அணிலு. கையை நீட்டக்கூடாது, கடிச்சிரும்.
கையில மண்ணா.
அது வாய்.
ஹாய். இந்த இந்த கையில வை, இந்த கையில வை.
அப்படி சாப்பிடுங்க. அம்மா என் கையில கொடுங்கம்மா.
நான் என்ன கொடுக்க மாட்டேன்.
மண்டையெல்லாம்
இருக்குது.
பூ சாப்பிடுது.
சாப்பிடுதா?
ஆமா, மண்டையில வச்சு ரெண்டு கிளியா பூ சாப்பிடுது.
தலையில ரெண்டா உட்காந்து.
என்னடா கடிச்சுதா?
கடிச்சுதா? கடிச்சுதா? ஓ.
பாத்து பாத்து. எங்க இது எனக்கு தெரிஞ்சு இது வராது.
எனக்கு கொஞ்சம் போடுங்க.
இந்தடா.
வச்சுக்கோ.
என் கைக்கு வாங்கடா.
வருது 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 வருது. ஏய் சூப்பர் சூப்பர்.
ஏன்டியும் தாங்கம்மா.
கையில எடுத்துக்கோ. கை நீட்டு.
உனக்கு மூஞ்சில பயம் தெரியுது.
சின்ன கையில வந்ததுனால
என்கிட்ட ஃபுல்லாத்தையும் நீ ஆட்டையை போட்ட.
கையிலே வரும் அப்படியே.
கீழே கொட்டிட்டு வருதா?
ஆ உட்காரும். எங்க நான் தாத்தா கூட போட்டு எங்க நிறைய இருந்துச்சு.
மேகா நீங்க வந்து
ஏய், இது சாப்பிடுமா?
போட்டோ ஒன்று போட்டோ. நின்று ஒன்றும் பண்ணாது, நின்று கம்முன்னு நின்னு.
கடிக்காத, நில்லு.
அப்பா நிற்கிற, கம்முன்னு நின்று. கம்மு. அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு, நீ அம்மா பாரு,
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, என்ன பாரு. ஏய் சூப்பர்.
நீ அம்மா பாரு, ஒன்றும் பண்ணாது.
அச்சோ நிக்கிறத பாருங்க.
அது போயிடுச்சுக்கா.
இரு இரு இரு,
ஏ மேன் தள்ளிக்க, மேன் தள்ளிக்க.
போட்டோ எடுத்துக்கோங்க. நீங்க என்ன பண்றீங்க?
எனக்கு இந்த கிளி,
ஆ ஓகேம்மா, தேங்க்யூம்மா.
எனக்கு இந்த
ம் மேன் கை வை, கை வை.
குதிரை வண்டியில.
நீ பாரு.
ஹாய், குதிரை வண்டியில போறோம், குதிரை வண்டியில போறோம்,
குதிரை வண்டியில் போகிறதுக்கு ஐநூறுரூவா ஒரு ஃபேமிலிக்கு. ஏழு எட்டு பேர் வரைக்கும் போகலாம்.
குதிரை வண்டியில போறோம்.
சூப்பராக இருந்துச்சு. ஏதோ இந்த நாட்டாம படத்தில் நாட்டாம பாதம் பட்டா அப்படின்னு நாட்டாம போகிற மாதிரி குதிரை வண்டி சூப்பராக போச்சு.
குதிரை மெதுவா போ.
நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த குதிரை வந்து ரெண்டு ரவுண்டு போயிட்டு அதுவாக உள்ள இடத்துக்கு வந்துடுது.
பாடி நாமே
அங்கே வரும்போது அந்த கட்டடங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பழைய காலத்து ஊருக்குள்ளே பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு போன மாதிரி ஒரு ஃபீல் வருது. நல்லா இருந்துச்சு. நம்ம போகிறதுக்கு நல்லா ஒர்த்து. ஒரு நாள் ஃபுல்லாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போங்க.
ஐநூறு ஐநூறு.
இந்த லீவுக்கு வெயிலில் இருக்கிறதுக்கு இங்கே போங்க, சூப்பராக இருக்குது.
குட்டி குதிரையிடம் பார்க்கலாம். இப்ப அங்க குட்டி குதிரை
விஜய், அது பூரம் குதிரைப்பா.
சுத்தி சுத்தி வந்தாங்க, சுத்த வர போனாங்க, சுத்தி சுத்தி வந்தாங்க, சுத்த வர போனாங்க. குதிரை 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 குதிரை.
வெயில் ஓவராக இருக்கனால அதை குறைக்கிறதுக்காக இந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அப்படியே சில்லுன்னு அடிக்குது தண்ணி தான். குழந்தைகள்லாம் ஜாலியாக அதில் அப்படியே விளையாண்டாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் நின்னோம், நல்லா இருந்துச்சு. முகிலன் தூக்க சொன்னால் தூக்கி காட்டினேன். மூஞ்சியில் பூரா அவன் உடம்பே ஃபுல்லாக நனைச்சிக்கிட்டு தான் வந்தான். அது வரைக்கும் கீழே இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டான். முகிலன், அனலிக்கா எல்லாரையும் தூக்கி வச்சோம், நல்லா இருந்துச்சு. கடைசியாக பார்த்தது வந்து அந்த ஹார்ட் பறவை. ரெண்டு ஜோடியாக நின்றுச்சுன்னா ஹார்ட் மாதிரி இருக்கும்.